ஹாய் கைஸ், இந்த வீடியோவில் நம்ம டாப்பு தெரிச்சு சில்லு பறக்கிற மாதிரியான ஒரு ஆக்ஷன் மூவியை தான் டிஸ்கிரைப் பண்ண போகிறோம். இந்த படத்தில் வர சண்டை காட்சிகள்லாம் பிரமிப்பில் மயிர் கூச்சலிடுற மாதிரி பயங்கரமாக அட்டகாசமாக எடுத்துருக்குறாங்க. இந்த படம் ஆக்ஷன் ரசிகருக்கெல்லாம் ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லாங்க. இந்த படம் முடிய உங்களுக்கு நூறு இல்லை ஆயிரம் பர்சன்டேஜ் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குங்கிறத நான் உறுதியாக சொல்கிறேங்க. இந்த படத்தில் உள்ள ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸை பார்த்துருவாங்க, அதுக்கப்புறம் நம்ம கதைக்குள்ளே போகலாங்க.
Style.
Action சீக்வன்ஸை பார்த்து கண்டிப்பாக பிரமிப்பில் இருப்பீங்க. கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி welcome to my channel. நான் உங்கள் ஆர்ஜே கதை சொல்லி ஆர்ஜே. நம்ம சேனலோட தனித்துவம் பெரும்பாலான யூடியூப் சேனல்களில் போடாத படங்களாக எடுத்துகிட்டு வரதான் நம்மளோட முயற்சி. அதை பார்த்து நீங்கள் சிலாகியத்தில் மட்டும்தான் எங்களுக்கு மகிழ்ச்சி. இப்போ தான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே லைக் பட்டனை தட்டி விட்டு படத்தை பார்க்க ஆரம்பிங்க. படத்தோட பேர் Undisputed, ரெண்டாயிரத்தி ஆறில் வெளியாக இருக்குது. இந்த படத்தில் நாலு பார்ட் இருக்குங்க மொத்தம். அதில் ஃபர்ஸ்ட் பார்ட்டு நம்ம சேனலில் ஆல்ரெடி போட்டிருக்கோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம், போயிட்டு பார்த்துக்குங்க. படத்தோட ஸ்டோரி பார்த்தீங்கன்னா, காகான்ற கேங் லீடர் ஒருத்தன் ரஷ்யால இருக்கிற ஜெயில ஒன்று தான் கண்ட்ரோல்ல வச்சுக்கிட்டு அங்க இருக்கிற கைதிகளுக்குள்ள இல்லீகலா ஃபைட் ஆர்கனைஸ் பண்றான். இவன் நடத்துற ஃபைட்டுகளுக்கு ஜெயிலுக்குள்ள மட்டும் பெட்டிங் இல்லாம வெளியில கிளப் மாதிரி வச்சு நடத்தி அங்கேயும் பெட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அது மூலியமா இவன் செமையா பணம் பார்த்துக்கிட்டு இருக்கிறான். நம்ம படத்தோட ஹீரோ பாத்தீங்கன்னா பல வருஷமா ஜெயில இருக்கிற ஒரு கைதி. சில காலங்களா காகா நடத்துற சண்டைகள் எல்லாத்துலயும் இவனே வின் பண்ணி ஒரு முடிசூடா மன்னனா சிம்மாசனம் போட்டு ஜெயில அமர்ந்திருக்கிறான். எல்லா சண்டைகளையும் இவனே வின் பண்றதுனால எல்லா ரசிகர்களும் இவன் மேலேயே பணத்தை பெட்டிங் பண்றதுனால அதை ஆர்கனைஸ் பண்ற காகாவுக்கு பணம் கிடைக்க மாட்டுது. அதனால ஒரு பிளான் பண்ணி வெளியே இருக்கிற ஒரு ஃபேமஸ் ஃபைட்டர் ஒருத்தவனை போலி கேஸ்ல சிக்க வச்சு இந்த ரஷ்யா ஜெயிலுக்கு கொண்டு வரான். கொண்டு வந்தவனை பல டார்ச்சர் பண்ணி ஒரு வழியா போய்க்காவோட சண்டைக்கு ஒத்துக்க வைக்கிறான். கடைசியா இவனுக்கும் போய்க்காவுக்கும் ஒரு சண்டையை ஆர்கனைஸ் பண்ணி இவன் நினைச்ச மாதிரி அவனை வச்சு போய்க்காவை தோற்கடிக்கிறானா அப்படிங்கறத அந்த படத்தோட முழு கதை. வாங்க இப்போ ஸ்டோரிக்குள்ள போலாம். படத்தோட ஓப்பனிங்ல அஞ்சடுக்கு பாதுகாப்பு உள்ள ஒரு ரஷ்யன் பிரீசனை காமிக்கிறாங்க. அங்க ஒருத்தன் சண்டைக்கு போறதுக்கு முன்னுக்கு பிரேயர் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அவன் தான் நம்ம படத்தோட ஹீரோ போய்க்கா. அங்கேருந்து கட் பண்ணி வெளியே காமிக்கிறாங்க. படத்தோட ஆப்போனன்ட் ஜார்ஜ் ஐஸ்மேன். இவன் ஒரு ஹெவி வெயிட் சாம்பியன். ஒரு சண்டை நடந்துகிட்டு இருக்கையில ரூல்ஸை மீறினதுனால இவனை ரஸ்லிங்ல இருந்து பேன் பண்ணிடுறாங்க.
இப்போ தலைவர் ஆர்ட்ஸ் எல்லாம் நடிச்சு காலம் தள்ளிட்டு இருக்காரு. அங்கேருந்து கட் பண்ணி இப்போ கிளப்புக்குள்ள சண்டையெல்லாம் ஆர்கனைஸ் பண்ற காகாவை காமிக்கிறாங்க. இவன் இப்போ நம்ம ஹீரோ போய்க்காவுக்கும் இன்னொரு ஃபைட்டருக்குமான ஒரு சண்டை அரேஞ்ச்மெண்ட்ஸை பண்ணிக்கிட்டு இருக்கிறான். இங்கேருந்து கட் பண்ணி இப்போ ஜெயில காமிக்கிறாங்க. ஜெயிலில் பயங்கர ஆரவாரத்தோட நம்ம ஹீரோ போய்க்காவுக்கும் இன்னொரு ஃபைட்டருக்கும் சண்டை தொடங்குது. சண்டையோட முடிவுல போய்க்கா ஆப்போனன்ட் ஃபைட்டரை அடிச்சு வின் பண்றான். சில காலமா ஜெயிலில் நடக்கிற சண்டைகள் எல்லாத்தையும் போய்க்காவே வின் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால அதை நடத்துற காகாவுக்கு பெனிஃபிட் எதுவுமே கிடைக்கல. இதனால பிளான் பண்ண காகா ஒரு தரமான ஃபைட்டரை ஜெயிலுக்கு இறக்கணுன்ற முடிவுக்கு வரான். அப்போ அவனுக்கு ஜார்ஜை பத்தி தெரிய வர அவனை ஒரு போதைப் பொருள் வழக்குல சிக்க வைக்கிறான். ஆட் ஷூட்டிங் முடிச்சுட்டு ஹோட்டலுக்கு வந்த ஜார்ஜ் அவன் மேனேஜரு உன்னை சந்திக்க ஒரு ஆட் கம்பெனி வந்திருக்காங்க, அவங்கள வந்து மீட் பண்ணணும்னு சொல்லி கூப்பிடுறான். அதுக்காக தான் நான் ஒன்னு வச்சிருக்கேன், அதெல்லாம் நீ பாத்துக்கன்னு சொல்லி அங்கேருந்து ரூமுக்கு கிளம்பிடுறான். ரூமுக்குள்ள போனவன ரெண்டு பேரும் அட்டாக் பண்ண இவனு திரும்பி அவங்கள அட்டாக் பண்றான். அவங்க எல்லாம் அப்ஸ்கான் ஆயிடுறாங்க. இவன் போலீஸுக்கு கால் பண்ண போலீஸ் வந்து ரூமை என்கொயரி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ரூம்ல பார்த்தா அங்கங்க போதைப் பொருள் இருக்கு. அதை பார்த்தவங்க இவனை இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இவன் இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இதெல்லாம் யாரு பண்ணான்னு தெரியல அப்படின்னு சொல்லி போலீஸ் கிட்ட சொல்றான். அதெல்லாம் நம்பாத இவங்க இவனை கைது பண்ணி ஜெயிலுக்கு அழைச்சிட்டு போறாங்க. இவ்வளதையும் பிளான் பண்ணி இவனை அந்த ஜெயிலுக்கு கொண்டு வந்தது யாருன்னு பாத்தீங்கன்னா காகா. ஒரு வழியா இவனை போய்க்கா இருக்கிற அந்த ரஷ்ய ஜெயிலுக்கு கொண்டு வராங்க. போய்க்கா இருக்கானே அவன் ஒரு ஈவிரக்கம் இல்லாத கேரக்டருங்க. எந்த மாதிரியான ஈவிரக்கம் இல்லாத கேரக்டர்னு பாத்தீங்கன்னா, அவன் சண்டை போடையில கட்டியிருந்த பேண்டை ஒருத்தன் கட் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அப்ப தெரியாம அவன் கையை வெட்டிடுறான். உடனே இவன் அவன் வச்சிருந்த சிசரை பறிச்சு அவன் கையை வெட்டுற அளவுக்கு கொடூரமானவங்க அவன். இப்போ ஒருத்தன் பொய்க்காட்ட வந்து சார்ஜ் வந்துட்டதா சொல்றான். அதை கேட்ட பொய்க்கோ உடனே சார்ஜை பாக்குறதுக்கு போறான். அங்க பார்த்தாக்கா ஒரு கூட்டமே ஜூல இருக்கிற சிங்கத்தை வேடிக்கை பாக்குற மாதிரி சார்ஜை பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ ரெண்டு பேரும் நேருக்கு நேர் பாத்துக்க சார்ஜை இப்ப உள்ள கொண்டு போயிடுறாங்க. உள்ள போன சார்ஜை ஹையர் அபிஷியல் ஒருத்தன் welcome பண்றான். Welcome பண்ணிட்டு உனக்கு தேவையான சகல வசதிகளும் இங்க கிடைக்கும், ஏன்னா நாங்க ஃபைட்டரை ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணுவோம், ஆல்ரெடி இங்க ஒன்ன மாதிரி ஒரு சிறந்த ஃபைட்டர் இருக்கான் அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட சொல்ல, உங்களோட ரெஸ்பெக்ட் எதையுமே நான் எதிர்பார்க்கல, என்ன இன்னும் நாலஞ்சு நாட்கள்ல என்னோட மேனேஜர் வெளியே எடுத்துருவான், எனக்கு இங்க லாங் டேர்மா தங்குற ஐடியாவும் எதுவும் கிடையாதுன்னு சொல்லி அங்கேருந்து கிளம்பிடுறான். போனவன கார்ட்ஸ் எல்லாம் வாஷ்ரூம்ல விட்டு குளிக்க சொல்றாங்க.
தண்ணியை தொட்டு பார்த்தவன் தண்ணி கூலா இருக்கு. அங்க இருக்கிற போலீஸ் எல்லாம் திட்ட ஆரம்பிக்கிறான். இவனை மீண்டும் அவனை குளிக்கிறதுக்கு ஃபோர்ஸ் பண்ண ஒவ்வொரு போலீஸா அடிக்கிறான். ஒரு கட்டத்துல ஒரு போலீஸ் ஒரு அலாம் ஆன் பண்ணி விட்டு போலீஸ் ஃபோர்ஸை இன்க்ரீஸ் பண்றான். அதை பார்த்த சார்ஜ் பொட்டி பாம்பா குளிச்சுட்டு வெளியே வர இப்போ சார்ஜை செல்லுக்கு கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போற வழியில ஒருத்தன் யூரின் அவன் ஃபேஸ்ல ஊத்தி இது போய்க்காவோட கிஃப்ட் அப்படின்னு சொல்லி சொல்றான். சார்ஜ் அவன் கையை பிடிச்சி கேட்ல ரெண்டு அப்பு அப்ப போலீஸ் ஃபோர்ஸ் எல்லாம் அவனை பிடிச்சி அவன் ரூமுக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க. மறுநாள் விடிய பிரேக்ஃபாஸ்ட் பெல் ரிங் ஆகுது. சார்ஜோட செல்மெட் ஒருத்தன் அவனை சாப்பிட கூப்பிடுறான். அதுக்கு அவன் அந்த ஜெயில எப்படி இருக்கணுங்கிறது எனக்கு தெரியும், நீ என்ன வழி நடத்த வேணாம் போடான்னு சொல்லி அவனை அனுப்பி விட்டுறான். அனுப்பி விட்ட கொஞ்ச டைம்ல இவன் சாப்பிட போறான் கேன்டீனுக்கு. அங்க போயிட்டு சாப்பாடை வாங்கிட்டு ஒரு டேபிள்ல உட்காடுறான். அங்க உள்ளவங்க எல்லாம் ஏஞ்சி பக்கத்து டேபிளுக்கு போயிடுறாங்க. இப்போ பொய்க்கா கேன்டீனுக்குள்ள என்ட்ராவ அங்க உள்ள செல்மெட் எல்லாரும் எழுந்து அவனை ரெஸ்பெக்ட் பண்றாங்க. ஆனா சார்ஜ் மட்டும் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்க பொய்க்காவோட ஆள் ஒருத்தன் போயிட்டு சார்ஜை எழுந்திருக்க சொல்றான். சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே சார்ஜோட கையை அவன் முகத்தை பேத்துருது. இப்போ பொய்க்கா சார்ஜ் கிட்ட போயிட்டு உன்னை பத்தி ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே எனக்கு தெரியும், நீ வேணா வெளியே சாம்பியனா இருக்கலாம், ஆனா அந்த ஜெயிலுக்குள்ள நான் தான் சாம்பியன் அப்படின்னு சொல்லி அவனை மிரட்டுறான். அதுக்கு ஜார்ஜ் என்னடா அது நேமு, நாய்க்கு வைக்கிற மாதிரி பொய்க்கான்னு ஒரு நேமு அப்படின்னு சொல்லி கலாச்சவன் கையில வச்சிருந்த கிளாஸ்ல எச்ச துப்பி அந்த தண்ணியை பொய்க்கா மூஞ்சில ஊத்துறான். உச்சக்கட்ட கோபமான பொய்க்கா அந்த டேபிளை எட்டி உதச்சிட்டு அவனை அடிக்க ஸ்டார்ட் பண்றான். பக்கத்துல இந்த கார்ட்ஸ்லாம் வந்து ரெண்டு பேரையும் பிரிச்சு கூட்டிட்டு போயிடுறாங்க. பிரிச்சு கொண்டு போன கார்ட்ஸ் கிட்ட போய்க்கா ரொம்ப கோவமா, ஏன்டா என்ன தடுத்தீங்க, அவனை அடிச்சு கொன்றுப்பனே, நான் என்ன அவனுக்கு பயப்படுறேன்னா, எதுக்காக என்ன தடுத்தீங்க அப்படின்னு சொல்லி போலீஸ் கிட்ட எல்லாம் கேட்கறான். அதுக்கு அந்த கார்ட்ஸ், நீங்க சண்டை போட வேண்டிய இடம் இது இல்ல, ரிங்குக்குள்ளதான் சண்டை போடணும்னு சொல்லி அவனை அமுச்சு வச்சிடறான். இப்போ சார்ஜோட லாயரு சார்ஜை பார்க்க ஜெயிலுக்கு வந்திருக்கிறான். வந்தவன் பெயில் கிடைக்க ஒரு மாசத்துக்கு மேல ஆகும் அப்படின்னு சொல்லி எம்பசில சொல்றாங்க அப்படின்னு சொல்லவும் உச்சக்கட்ட கடுப்பான ஜார்ஜி, என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது, என்ன ஒரு வாரத்துல வெளில எடுத்தே ஆகணும், இந்த ஜெயிலுக்குள்ள ஒரு நாள் கூட என்னால இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட சொல்றான். எத்தனை லாயர் வச்சாலும் சரி, எவ்வளவு பணம் செலவானாலும் சரி, என்னை இமிடியேட்டா வெளில எடுத்தே ஆகணும்னு சொல்லி லாயரை வான் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறான். இப்போ காகா அந்த ஜெயில் மேனேஜரை கூப்பிட்டு எப்படியாவது போய்க்காவுக்கும் சார்ஜுக்கும் சண்டையை ஏற்பாடு பண்ற, இதுக்காக நீ எந்த எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் வேணாலும் போய் எவ்வளவு பணம் வேணாலும் என்கிட்ட வாங்கிக்க, ஆனா ரெண்டு பேருக்கும் சண்டை கூடிய விரைவில் நடந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட சொல்றான். சொன்னதோட இல்லாம கொஞ்சம் பணத்தையும் கொடுத்து அவன்கிட்ட பூஸ்டப் பண்ணி அனுப்பிச்சு விடுறான். இங்க ஜெயில பொய்க்காவோட ஆளுங்க ஜார்ஜோட செல்மெட் ஒருத்தவனை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்த ஜார்ஜி அங்க வந்து அவங்க எல்லாரையும் அடிக்கிறான்.
எல்லாரையும் அடிச்சு போட்டு அவன் செல்மெட்டை கூட்டிட்டு வர அங்க உள்ள பிரிசனர்லாம் இவனோட பலத்தை பாக்குறாங்க. இப்போ அவன் கூட இருக்கிற செல்மெட்டு சொல்றான், காகாவோட நீ பகையை ஏற்படுத்திக்காத, அவன் சொல்ற மாதிரி போய்க்காவோட சண்டை போட்டுட்டு நீ போனீனாக்கா நீ விரும்புற மாதிரியே கூடிய சீக்கிரம் உன்னை வெளியே அமுச்சு விட்டுருவான், இல்லைனாக்கா ரொம்ப கொடுமைப்படுத்துவான்னு சொல்லி சொல்றான். அதுக்கு ஜார்ஜ், இந்த ஜெயிலை விட்டு எப்படி வெளில போகணுங்கிறது எனக்கு தெரியும், உன்னோட அட்வைஸ்லாம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறான். இப்போ போய்க்கா அவன் ஃப்ரெண்டுங்கெல்லாம் அடிப்பட்டதை பார்த்துட்டு ஜார்ஜ் கிட்ட போய் சத்தம் போட்டுட்டு அவனை அடிக்க ஆரம்பிக்கிறான். இப்பவும் கார்ட்ஸ் எல்லாம் வந்து ரெண்டு பேரையும் பிரிச்சு கொண்டு போயிடுறாங்க. மறுநாள் விடிய போய்க்காவுக்கு இன்னொரு ஃபைட் இருக்கும். ஜெயிலில் ஃபைட்டு கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்க நம்ம ஜார்ஜி போய்க்காவோட ஃபைட்டிங் டெக்னிக்லாம் அனலைஸ் பண்ணிட்டு இருக்கிறான். ஒரு வழியா சண்டை முடிய வின் பண்ண போய்க்கா ஜார்ஜுக்கு ஓப்பன் சேலஞ்சு விடுறான், அடுத்தது நீ தான் அப்படின்ற மாதிரி.